கனிவின் கரம் வீவர்ஸ் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுது ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது இயேசை பற்றி சொல்லணும்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி பக்கத்துல தேன்கனி கோட்டைன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டு வந்துருந்தோங்க. அந்த பக்கமும் மொத்தம் 16 கிலோமீட்டரு. சென்ட்ரல்ல பெட்ரோல் காலியாயிருச்சு. இந்த பக்கம் போனால் 8 கிலோமீட்டர், அந்த பக்கம் போனால் 8 கிலோ, நடு காடு. நானும் எங்கள் ஒய்ஃபும் ஒரு சர்ச்சுக்கு நேரம் நின்றுட்டுங்க. ஒரு சொட்டு டிராப் பெட்ரோல் கூட இல்லை. அந்த சர்ச்சில் ஏசப்பா எப்படின்னா எங்களை எப்படின்னா இந்த பெட்ரோலுக்கு ஒரு இடத்துக்கு போனோம்னு சொல்லிட்டு ரொம்ப மழை. அந்த அந்த என்ன பண்றதுன்னு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்றதுன்னு சுத்தமும் ஒரு சொட்டு பெட்ரோல் இல்லாத இடத்துல கூட ஏசப்பாவை நாங்கள் மனசுல நினைச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. 8 கிலோமீட்டர் கரெக்டா பெட்ரோல் பங்காண்டு வந்து வண்டி ஆப்பாயிருச்சு. ஏசு சாமியுடைய சக்தி பாத்தீங்களா? ஆலே லோயா ஏசப்பா, ஆலே லோயா.
இந்த சகோதரனுடைய அருமையான சாட்சியை தான் நம்ம இப்போ கேட்டோம். பாருங்கள், அவர் 2 வருஷத்துக்கு முன்னாடி கிருஷ்ணகிரி அந்த பக்கத்தில் ஊருக்கு போயிட்டு வராரு. அவங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபுமா சேர்ந்து 2 பேருமே போயிட்டு வராங்க. வரும்போது ரிட்டர்ன் ஆகும்போது வண்டி வந்து பெட்ரோல் இல்லாமல் பாதி வழியில் நின்றுடுச்சு. அதாவது திரும்பி அவங்களால போக முடியாது. அந்த பக்கம் 8 கிலோமீட்டர், இந்த பக்கம் 8 கிலோமீட்டர். ஸோ எந்த பக்கமும் போகிறது தெரியாமல் ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லை. அது ஒரு காடாக இருந்ததுனால அவங்க வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வண்டி ஸ்டாப் ஆன இடத்துக்கு எதிர்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சு இருந்திருக்கு. சர்ச்சை பார்த்தோன்னே அவங்க உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ப்ரேயர் பண்ணுறாங்க. ஒரு சொட்டு பெட்ரோல் கூட இல்லை வண்டியில், நாங்கள் இந்த பக்கம் இருந்து இப்போ அந்த பக்கம் போனால் 8 கிலோமீட்டர் அவங்க தாண்டி போகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி அவங்க வந்து ஜெபம் பண்ண உடனே பாருங்கள், ஜெபம் பண்ணிவிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அழகாக அந்த 8 கிலோமீட்ரு தாண்டி அந்த பெட்ரோல் பங்க் எங்கே இருக்கோ கரெக்டாக அங்கே வந்து வண்டி நின்று இருக்குது. இது வந்து பெரிய ஒரு அதிசயம்தான். ஒரு சொட்டு பெட்ரோல் இல்லைன்னு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் ப்ரேயர் பண்ணிவிட்டு பிறகு வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த இடத்துக்கு போய் பெட்ரோல் போடணுமோ அந்த 8 கிலோமீட்டர் தாண்டி வந்து அழகாக பெட்ரோலை போடுவதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். எல்லா மனிதர்களையும் அவர் நேசிக்கிற தேவன், எல்லா மக்களுக்காக எல்லா மனிதர்களையும் அவர் நேசிக்கிற தேவன், எல்லா மக்களுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மளை ரட்சித்து இருக்கிறாரு. பாருங்க, இந்த சகோதரன் வந்து மறக்காம தேவனை பற்றி அந்த சாட்சியை வந்து அழகாக சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, தேவன் வந்து நமக்காக தான் அவர் இருக்கிறாரு. நம்ம பிள்ளைங்க எப்போ என்னை நோக்கி கூப்பிடும் அப்படின்னு சொல்லி தான் அவர் காத்து கொண்டு இருக்கிறாரு. வேதத்தில் கூட பார்க்கிறோம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அந்த ஆபத்தான வேளையில் இந்த சகோதரன் வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுருக்காரு. ஏசப்பா உதவி செய்யுங்கன்னு சொல்லி கூப்பிட்ட வேலையில் பாருங்கள், ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். இவர் அழகாக வந்து அந்த எந்த இடத்துல வந்து பெட்ரோல் போடணும் பெட்ரோலை போட்டுட்டு இப்போ பாருங்கள், அவர் தேவனுக்கு சாட்சியாக இருக்கார். தேவனுடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்துகிறார். பாருங்கள், வசனம் எவ்வளோ உண்மை என்பது நம்ம இதிலேயே தெரிஞ்சு கொள்ளலாம். அது மாத்திரம் இல்லை, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். உண்மையாக கூப்பிடுறாங்க. அந்த இக்கட்டான வேலையில் யாருமே இல்லாத சூழ்நிலை இயேசுவேன்னு கூப்பிடும் பொழுது, அந்த உண்மையை அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உதவி செய்கிறார். பாருங்கள், எந்த ஜாதி எந்த மதம், நீ இந்துவா நீ முஸ்லீமா, உங்களுக்கு தான் நான் உதவி செய்வேன், இந்துங்களுக்கெல்லாம் உதவி செய்ய மாட்டேன், கிறிஸ்தவங்களுக்கு தான் உதவி செய்வேன், அப்படி கிடையாதுங்க. இந்த உலகத்தில் எல்லா மக்களையும் உருவாக்குன தேவன் அவர். ஆபத்துன்னு வரும்போது அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உதவி செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார், உதவி செய்கிறார். அது சிலுவையில் நமக்காக அவருடைய தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி இருக்கிறார். உலக மக்களின் முழு பாவத்துக்காக தான் அவர் ரத்தத்தை சிந்தி மரித்து உயிரோடு எழுந்திருக்கிறார். ஆகவே அவர் இவங்கள தான் நான் வந்து இவங்களுக்கு தான் சுகம் கொடுப்பேன், இவங்கள தான் ஆசீர்வாதம், அப்படி கிடையவே கிடையாது. எல்லா மக்களுக்காகவும் தான் அவர் இந்த உலகத்தில் வந்தது, மரித்தது, உயிர்த்தெழுந்தது. தேவன் வந்து அன்பாக இருக்கிறார். அவர் அன்பு தாங்க, இயேசுனாலே அன்பு தான். அவர் வந்து மக்கள் கஷ்டப்படுறத அவர் ஒரு நாளும் விரும்புறதில்லை. அவரை நோக்கி உண்மையாக கூப்பிடும் பொழுது உதவி செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மக்களாக கூட இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாட்சி. ஆண்டவர் அநேகருக்கு அவரை வந்து அற்புதங்களை செய்திருக்கிறார். அவர் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்காகவும் தான் அவர் இந்த உலகத்தில் வந்து மரித்து உயிரோடு கூட எழுந்து மீண்டும் வரப்போகிற தேவன். அவர் அன்புள்ள தேவன், யாரையும் வெறுக்கிறவர் அல்லவே அல்ல. என்னிடத்துல வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்றார். அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உதவி செய்கிறார். அந்த ஆபத்தான வேளையில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது உடனே அவர் வந்து பாருங்க, எப்படியோ கரெக்டாக அந்த பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் போடுவதற்கு அவர் உதவி செய்திருக்கார். வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஸ்டார்ட் ஆகுது. இதுதாங்க தேவ அன்பு. தொடர்ந்து நீங்களும் அந்த சகோதரனுக்காகவும் சகோதரன் குடும்பம் ரட்சிக்கப்படுவதற்காகவும் நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். இன்னும் அவர் ஆண்டவரை பற்றி அந்த குடும்பம் அறிந்து கொள்ளணுன்றதுக்காகவும் நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை பாருங்கள். God bless you.